Welcome to Yasika Suriya channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிம்பிளான தக்காளி சட்னி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா? 3 பெரிய வெங்காயம், 7 தக்காளி, கருவேப்பிலை, உப்பு, மிளகாய் வத்தல், இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கிக்கலாம். நான் ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி சட்டி வச்சு காய வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். சட்னி நல்லா வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் மட்டும் வதங்கணும். இந்த சட்னி நல்லா சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் காரமாக சாப்பிட்டா அந்த சட்னி நல்லாயிருக்கும். இந்த சட்னி என்னோடய ரெசிபி கிடையாது, இது என்னோடய தங்கச்சியோட ரெசிபி. என் தங்கச்சி வீட்டுக்கு போயிருக்கப்ப என் பையனுக்கும் பொண்ணுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் அவள்கிட்ட கேட்டு கற்றுக்கிட்டேன் இந்த சட்னியை. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது நல்லா வதங்கணும், நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஆற வச்சு அரைச்சிக்கலாம். சட்னி நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம்.
சட்னி அரைச்சாச்சு. கொஞ்சம் பிறுபிறுன்னு இருந்தால் தான் சட்னி எப்போவுமே நல்லாயிருக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சா அதோடய டேஸ்ட்டே மாறிடும். இந்த மாதிரி சட்னி அரைச்சி நீங்களும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப இட்லிக்கு தோசைக்கு நல்லாயிருக்கும் இந்த சட்னி. இந்த என் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். Thank you.